குட் மார்னிங் நான் சாவச்சேரி மெடிக்கல் சூப்ரிடெண்ட் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா கதைக்கிறன் இன்றைக்கு வந்து சாவச்சேரி வைத்தியசாலையை வந்து குழப்பறது கண்டு ஒன்று ரெண்டு சில டாக்டர்ஸ் மேர் வந்து என்ன செய்திருக்கிறேன்டா ட்ரேட் யூனியன் ஆக்ஷன் என்று சொல்லி அதாவது வந்து தொழிற்சங்க போராட்டம் என்று சொல்லி அது எனக்கு எதிரான தொழிற்சங்க போராட்டம் என்று சொல்லி இவை வந்து என்ன செய்திருந்தா இன்றைக்கு நோயாளர்கள இதை சூப்பரவாக பார்க்க மாட்டோம் நோய் நோயாளர்கள் சித்தாலும் தங்களுக்கு பிரச்சனை இல்லை நாங்கள் சூப்பராக பார்க்க மாட்டோம் என்று சொல்லி ஒரு ட்ரேட் யூனியன் ஆக்ஷன் ஒன்று எடுத்திருக்கணும் அந்த ட்ரேட் யூனியன் ஆக்ஷனால் பாதிக்கப்படுறது வந்து நான் இல்லை ஆனால் எனக்கு அது சரியான கவலை என்னென்னு சொன்னால் நாங்கள் டாக்டராக ஒரு ஓத்து எடுக்கிறோம் அதாவது வந்து சத்திய பிரமாணம் எடுக்கிறோம் நாங்கள் எந்த கட்டத்திலையும் வந்து பேஷண்ட்டை வந்து நாங்கள் ஒரு பாதிப்பு நடக்க விட மாட்டோம்ன்றதுங்கிறது வளமையான ஒரு சத்திய பிரமாணம் நானும் ஒரு வைத்தியசால வைத்தியசரண்ட் அடிப்படையிலையும் விட நான் ஒரு டாக்டர் அதாவது எம்பிபிஎஸ் என்றதாலையும் எனக்கு இது சரியான கவலை என்றால் அது இவை என்னத்தான் டார்கெட் பண்ணி பேஷண்ட்டை சாகொல்ல போயணும் என்று சொன்னால் அதாவது வந்து நான் இவை இருந்தால் சில டாக்டர்மேர் வந்து ஜிஎம்ஓ என்ற பேரில் இவை என்ன செய்யணுமென்று சொன்னால் டிரான்ஸ்ஃபர் ஓர்டர் எழுது ஒரு வைத்தியசாலை இன்னொரு வைத்தியசாலைக்கு மாற்றினா டிரான்ஸ்ஃபர் போகிறேன் அது தவிர இவை என்ன செய்யணும் என்று சொன்னால் இப்போ உதாரணத்துக்கு கொழும்புலேருந்து அல்லது வேறு மாவட்டங்கள்லேருந்து வந்திருக்கிற டாக்டர்மேர்ந்து முப்பது நாளில் வந்து பத்து நாள் தான் இப்போ மூன்று டாக்டர் ஒரு போர்ட்டில் வே பண்ணமன்றா முப்பது நாளில் பத்து நாள் தான் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறது இவை வந்து சாதாரணமாக பெரும்பாலும் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாதாரணமான பொது நார்மல் டாக்டர்ஸாக தான் இருப்பினம் இவை வந்து கன்சர்டன் மேர த்ரெட் பண்ணுவினம் கன்சர்டன் மேரே வேலை செய்ய விட மாட்டினம் ப்ரைவேட் வைத்தியசாலையில் போய் தங்கண்ட வைத்தியசாலையை அதை உதாரணத்துக்கு நொதவனை போய் பூட்டினம் ஒரு கொஞ்ச நாள் நொதோன் ஹாஸ்பிட்டலில் தங்கண்ட தங்கண்ட ஹாஸ்பிட்டலில் வந்து காண்டி டாக்டர் மயூரன் என்று சொல்லியவர் வந்து அவர் சாதாரணமான ஒரு மெடிக்கல் ஆஃபீஸர் ஆனால் அவ வந்து என்னென்னு சொன்னால் போஸ்ட் கிராஜுவேட் ஒன்றும் படிக்கலாமே அவைக்கு ஒரு வர வரையிலாம அல்லது வந்து ஒரு ஒரு சிறப்பு வைத்தியராக வரையிலாம போன உடனே அந்த மன அழுத்தங்கள் காரணமாக என்ன செய்யறன்னு சொன்னால் ஜிஎம்ஓயை ஒன்று எடுத்துக்கொள்றது எடுத்துக்கொண்டு ஒரு விஷயத்த வந்து சனத்தை பாதிக்கக்கூடிய மாதிரி நடக்கிறது இப்போ இது வந்து சரியான கவலை என்னன்னு சொன்னால் இவை தங்கண்ட உள்பூசல்களுக்காண்டிய தங்களோட கலவுகள் அதாவது உதாரணத்துக்கு ஜிஎம்ஓ வந்து இங்கே இருந்து ஜாழ்ப்பாணத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி போட்டு அங்கே ஜாழ்பாணத்தில் போய் பொடி வந்து நாள் கணக்காக கிடக்குறதுகள் மற்றது நேற்றிரவு வந்து இவை என்ன செய்யறா இரவில் வந்து பேஷண்ட்ஸை இல்லை தூப்பரவா அப்போ இரவில் வந்து பேஷண்ட் வந்தால் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்னு சொல்லி ஜாழ்ப்பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடுறது அதை விட ஹாஸ்பிட்டலில் சில கன உழல் கூறல்வடிகள் எல்லாம் ஏற்கனவே நடந்திருக்குது அதுகளை நான் தோண்டி போடுவேணுன்ற பயத்தில் அதுகளை நான் எங்கே எடுத்துவே லீகல் ஆக்ஷன் எடுத்துடுவேணுன்ற பயத்தில் மற்ற அது என்ன வந்து ஒரு பிரணவன் செல்லையாண்ட டாக்டர் வந்து அவதூறாக பேசினதுக்கு வந்து நான் ஆக்ஷன் எடுத்துடணுன்ற பயத்தில் இவை என்ன செய்யணும் என்று சொன்னால் ஒரு தொழிற்சங்க போராட்டம்ன்ற தொழிற்சங்க தொழிற்சங்கமன் போராட்டம் என்றது நான் வந்து சார்ட்டர் ஹியூமன் ரிசோர்ஸ் முடித்திருக்கிறேன் தொழிற்சங்க போராட்டம் என்றது ஒரு தொழில் அதாவது வந்து தொழில் வழங்குவோருக்கும் தொழில் பெறுவோருக்கும் இடையிலான பிரச்சனை என்னை பொறுத்த வரைக்கும் நானும் ஒரு மெம்பர் ஆஃப் ஜிஎம்ஓஏ தான் இப்போ இந்த காசு வெட்டி கொண்டு தான் இருக்கணும் எனக்கு அதாவது தங்கண்ட மெம்பருக்கு எதிராக தாங்களே தொழிற்சங்க போராட்டத்தை ஸ்டார்ட் பண்ணி அது மட்டும் இல்லாமல் வந்து அநியாயமான பேஷண்ட்டுகள் சாகிறது வந்து நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்போ இது ஒன்று ரெண்டு டாக்டர்ஸ் தாங்கள் வீட்டை ஃபோன் பண்ண காண்டி இந்த ஆப்ரேஷன் தியேட்டரை திறக்க விடாமல் நான் என்னை பொறுத்த வரைக்கும் இது பெரிய வெற்றி ஏனென்றால் நான் ஜாழ்ப்பாணத்தில் வந்து இந்த இருபத்தொராவது நாள் ஓபிடி மாற்றிட்டேன் அதை கொண்டு புது பில்டிங்கில் மாற்றிட்டேன் இடியூ மாற்றிட்டேன் அதை கொண்டு புது பில்டிங்கில் மாற்றிட்டேன் ஐயா எல்லாருமே பதினாலு வருஷம் பதினா பதினஞ்சு வருஷம் செய்யலாத வேலையாக நான் செய்துட்டேன் பிள்ளை பொறு வந்து புதுசாக மாற்றிட்டேன் இவன் இன்றைக்கு ஒரு கடிதம் அடித்து வச்சிருக்கேன்னா நான் வந்து தங்களுடைய அதாவது வந்து தங்க தாங்கள் வந்து நான் இருந்தால் வேலை செய்ய மாட்டேனும்மா என்று சொல்லி ஒரு ரெண்டு மூன்று பேரை உந்துதலால் எல்லா டாக்டர்ஸ்கிட்டையும் சைன் பண்ணி விரட்டி அதாவது வந்து நீங்கள் ஜிஎம்ஓக்கு சப்போர்ட் பண்ணியில்லையே என்று சொன்னால் உங்களை நாங்கள் லெக்சர் எடுப்போம் கொண்டு விரட்டி வேண்டிய ஒரு தொழிற்சங்க போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிருக்கணும் என்று நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் என்னால் ஒரு பேஷனும் பாதிக்கப்படக்கூடா நான் திரும்பி போகிறது ரெடியாக இருக்கணும் நான் எனக்கு திருப்பி வாழ்க்கையில் வந்து யாழ்ப்பாணத்தில் வேலை செய்கிற ஒரு எண்ணம் எனக்கு இல்லை நான் தான் நினைச்சேன் நான் அதுக்கு பிறகு எல்லாரும் கென்ன கேட்டு கொண்டனங்க இல்ல சாவஜரி ஹாஸ்பிட்டல் வந்து நீங்கள் எப்படியாவது திருத்தோணம் திருத்தோணம் என்று சொன்னது காண்டி நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன்னா நான் சரியான கஷ்டம் ஏனென்றால் எங்கண்ட இதுக்குள்ள வந்து ஊடுருவி போயிருக்கு ஜிஎம்ஓ இந்த ஜிஎம்ஓ என்றால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ஆறாம் வந்து அந்த என்ன சொல்றது ஆர்கானிக் ஃபர்டிலைசேஷன் என்ற ஒன்று கொண்டு வந்து அதாவது வந்து பசலையில் வந்து உரங்கள் பாய்க்கக்கூடாது ஒரு புது பாலிசியை கொண்டு வந்து எங்கள் நாடே தரையிட்டு போனது അതുമാതിരി ഇപ്പോൾ ഇണ്ടയ്ക്ക് പഷൻ്റെ സാ വിടി വിനോദി കടിയിം അടിച്ചിരിക്കണം അതായത് വന്ന് താങ്കൾ പഷൻറ്റെയും പാകമാട്ടോ മുഴു ഡോക്ടർസും വന്ന് താങ്കൾ ഇണ്ടെക്കി വേലയില്ലാതെ വില നടക്ക പോകൻ്റ് അത് സെത്താട് താങ്കൾ പൊറപ്പില്ലേ ഇപ്പം ഇപ്പടിയാണ് ഡോക്ടർസുകളോട് ഓട് ഇവയെ തിരുത്തി വേല ചെയ്യണം കൊണ്ട് ചെയ്യണ്ട കഷ്ടപ്പെടവിടെ നിമ്മതിയായി പോയി അങ്ങനെ തെക്ക് പക്കത്തിൽ വേല ചെയ്യലാമോണ്ട് നാ യോസിക്കേ നെപ്പറ്റി കൺസിഡർ പണ്രേ ഞാൻ എന്ന പോകുന്ന പറ്റി യോസിക്കല பட் பெரும்பாலும் என்னால் நான் இவைக்கு எடுக்கிற ஆக்ஷனால் வந்து இவை இப்போ செனத்தை குல செய்வினம் என்று சொன்னால் பொதுமக்களை குழந்தை பிள்ளையில உயிரோடு விளையாடுவினமாக இருந்தால் நான் பெரும்பாலும் சாவச்சேரி ஹாஸ்பிட்டலில் விட்டு போய் நான் இந்த பேர்ஸனில் முடிவில்லை இவையால் நினைப்பேன் நேற்று வந்து ட்ரை பண்ணி பார்த்தவ அடியா அப்படியான்னு வந்து பார்த்தேன் டாக்டர் மாவரது என்மெண்ட் மயூரன் டாக்டர் டாக்டர் என்று சொல்லி இவர் கொஞ்சம் பேர் இந்த ஜாழ்ப்பாணத்தையே கஷ்டப்படுத்தி எல்லா நோயாளர்களையும் பழி வாங்கி தங்களோட சகோதரங்களுக்கு வந்து பில்டிங் கட்டுறதற்குரிய கண்ட்ராக்ட்களை கொடுத்து டாக்டர் தர்சன் என்றவர் வேலை ஹோஸ்டலில் வெளியிடறார் தன்னுடைய சகோதரத்துக்கு வந்து இவர் இப்போ பில்டிங்களை கட்டுற கன்ட்ராக்ட் கொடுத்துருக்கிறார் அதுகள் சம்பந்தமான எல்லா ஊழல் ஊறுபடிகளும் வந்து இவர்கள் இவருடைய ஊழல்கள் எல்லாமே இப்போ பப்ளிக்காக தெரிஞ்சு என்ன இது நான் வழியில் கதைச்சிருவேனோ தாங்கள் பிரச்சனையாக போயிரும் என்றதால இவ்வளோ கஷ்டப்படம் நான் இதை சொந்த யோசிக்கிறேன் பெரும்பாலும் என்னால் ஒரு சின்ன உயிருக்காது ஆபத்து ஏற்படும் என்றால் அதாவது அது ஒரு குழந்தை பிள்ளைங்க மறந்து கூட மாறி கூடுபடும் என்றால் அதுக்காண்டி நான் இந்த ஹாஸ்பிட்டல்ல விட்டுட்டு போறது தயாரா இருக்கேன் நன்றி வணக்கம் ஆஹ் குட் ஆஃப்டர்நூன் நான் டாக்டர் அர்ச்சனா ராமநாதன் பிஎஸ் ஹஸ்பிரஸ் ஆஹச்சேரி மெடிக்கல் சுப்ரிண்டேன் இப்போ வந்து நாலு மணி ஆகுது நான் இப்போ ஹாஸ்பிடல்ல இருந்து இருக்கிறேன் நான் அவங்களோட கோவையில் நான் இந்த தமிழ்ல சொல்றனவங்கள ஒரு வீடியோன்னு போடணும் நான் இங்கிலீஷ்ல நான் தமிழ்ல சொல்றேன் என்னால முடிஞ்ச வரைக்கும் யார்பாணத்துல வந்து வரக்கூடாது சொல்லி கேதீஸ்வரன் ஐயா டாக்டர் அசைல குணவர்தன சார் டிஜியோட கதைச்சு இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து டிஃபெக்ஸ் பண்ணி மேக்சிமம் செய்து பார்த்தவ அப்படி இருக்க தக்கனையா தேங்க்யூ சோ மச் பாலிதம் மய்பால சார் மைபால சார் வந்து விஷயத்த விளங்கினா பிறகுபிள் ஹெல்த் செக்ரட்டரி சார் என்ன வந்து சாவாச்சேரிக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணவர் வந்து இருபது நாள் இதுவரைக்கும் நான் ஒருத்தருக்கும் கூட செய்யல எல்லாம் நல்லதுதான் செய்திருக்கிறேன் சின்னம மாத்தி மாத்திருக்கிறேன் அதே நேரம் ஏனி பில்டிங்கை பதினாலு ஏனி பில்டிங்க ஜஸ்ட் த்ரீ டேஸ்ல மாத்திருக்கிறேன் அதை விட என் ஓன் ரிஸ்க்ல தான் நான் மாத்தினான் நான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சேன் நான் கொம்யூனிட்டி மெடிசின் படிச்சுட்டு அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வேற இல்லை நான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சுதான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வந்திருக்கேன் நான் எந்த ஹாஸ்பிட்டல வந்து டெவலப் பண்ணோன்ற வன்மத்தோட கிட்டத்தட்ட இருபது நாளா வீட்டை போகாம நான் இருக்கிறேன் நான் எனக்கு சாப்பிட்றதுக்கும் இடம் இல்லை ஹாஸ்பிட்டல் கிச்சன்ல தான் சாப்பிடுறேன் இருக்கிறது வந்து குவார்டர்ஸ் பெட்ஷீட் மட்டும் போட்டிருக்கேன் அதுல வேற ஒன்றுமே இல்ல அந்த குவார்டர்ஸ்ல டொய்லெட் பிளஷ் பண்றது கூட தண்ணி போவாது பாலியால் அள்ளி ஊத்தித்தான் நான் இப்போ இருபது நாள ஹாஸ்பிட்டல் தாண்டி கொண்டு நான் செய்த வேலையில் கணவருக்கு பிடிக்கல ஹாஸ்பிட்டல் திறக்க கூடாது ஆபரேஷன் தியேட்டர் நடக்க கூடாது தினம் செஞ்ச புள்ள பெறக்கூடாது ஜிஎம்ஓ என்று சொல்லி ஒரு கொஞ்ச பேர் வந்து இவ வந்து இவர் எங்கட ஜா எங்கட எங்கட தமிழ் இனத்துக்கு அப்படின்னு இலங்கைக்கு சாபம் என்றது ஜிஎம்ஓ என்று சொல்லி ஒன்று ரெண்டு புல்லுருவியல் அதாவது டாக்டர்ஸ் ஒன்று ரெண்டு பேர் எல்லாட்ட பேரையும் பாவிச்சு எல்லாரையுமே மைண்ட் பிரெயின் வாஷ் பண்ணி ஒவ்வொரு ஒரு டாக்டர்ஸ் நான் போய் கதை கேட்க அண்ணா நீங்கள் தான் எங்களுக்கு வேணும் இவங்க எங்கள்கிட்ட சொல்லாம பட்புறுதி தான் எங்களை கடிதம் வேணும் அவங்கள்ட்ட சொல்லி ஒரு கடிதம் டாக்டர் சமீர என்று சொல்லி டாக்டர் சமீர அதை விட ஒன்று ரெண்டு சிங்கள டாக்டர்ஸ் இருக்கிறான் அதை வந்து பத்து நாள் இங்க வேலை செய்யணும் முப்பது நாள் வந்து வீட்டை போகணும் அப்ப அவைக்கு என்ன செய்ய தியேட்டர் ஓபன் பண்ணப்படக்கூடாது பிடிஆட்டி போல இருக்க பண்ணணும் அவை வந்து லீவ்ல வீட்டை போகணும் சாவச்சேரி ஹோஸ்டல் இப்படியே இருக்கணும் சாவச்சேரி ஹாஸ்பிடல் அழிய போகணும் தாங்கள் மூன்று நாலு வருஷத்துல ஆறாவது டிஜி மாதிரியான ஒரு ஆள் ரெண்டு மூணு பேர்கிட்ட கடிதங்கள் எடுத்துக்கணும் வந்து அங்க எடுத்துக்கொண்டு போயிருந்தோம் எவ்வளவு காலம் சாவச்சேரி ஹாஸ்டல் இப்படி வச்சிருக்க தியேட்டர் ஸ்டார்ட் பண்ணியில ஒரு அம்மா இங்க பிள்ளை பெரிய ஒரு ஆள் மண்ட உடஞ்சி வந்தால் ஆம்புலன்ஸ்ல அனுப்புறது இந்த ஹாஸ்பிட்டல் நல்லா ஒர்க் பண்ற என்று சொல்லி யாராவது என்ன கையொத்தி கேட்க வேண்டிகிட்ட ரெண்டே ரெண்டு ஆம்புலன்ஸ் பண்ணுறதுனா ஹாஸ்பிட்டல்ல மனத்துல திருப்தியோட வேலை செய்யல ஆகுது அதை விட எல்லா நர்சிங் ஸ்டாஃபும் எல்லா எச்எஸ்ஏ ஸ்டாஃபும் நூற்றுக்கு எண்பத்தஞ்சு டாக்டர் வந்து ஒரு சில பேருக்கு வந்து வழியில பிரைவேட்ல திறந்து வச்சிருக்கீங்க வடிவா சொல்றாள் மாடர்ன் நியூ மெடிக்கேர்ல வந்து ஒன்று ரெண்டு பேர் ஸ்டார்ட் பண்ணி அங்கே அப்ப அவைக்கு இங்க வார பேஷண்ட்டுக்கு வந்து நான் சொல்லி அனுப்பணும் இங்களுக்கு மருந்து சரியில்லை அதால இங்க என்ன செய்யிருக்கீங்க ட்ரக்ஸ் ஸ்டோர் அப்படியே வச்சிருக்கணும் மருந்து எல்லாம் நிலத்துல இருக்கு அது சம்பந்தமா மினிஸ்ட்ரியில கம்ப்ளைண்ட் பண்ணப்பட்டு அங்கிருந்து ஆக்ஷன் எடுக்காம இப்பவும் நிலத்துல ஏசி இல்லாம தான் மருந்து நிலத்துல வச்சிருக்கு மருந்துகள் பழுதாகும் அது சம்பந்தமா கடிதம் அடிச்சுட்டேன் அந்த லிப்டுகள் வேலை செய்யல அது சம்பந்தமாக கடிதம் அடிச்சிட்டேன் பவர் சப்ளை என்ன எடுக்கல அதுலயும் ஊழல்கள் நடந்திருக்கு அது சம்பந்தமாக கடிதம் அடிச்சிட்டேன் ஹாஸ்பிட்டல் திருத்த வளிக்கிற நண்பர் காண்டி இவை என்ன செய்யணும்னு சொன்னால் டாக்டர் பாத்திர சார் வந்து பாவம் அவரோட சிங்களால் நெல்ல மெனசன் அவருக்கு விளங்குகிறேன் யாழ்ப்பாணத்துல இருக்கிறார்கள் முக்கியமா அரசியல் பொலிடிக்ஸில் விளங்குகிறீர்கள் உண்மையா சொல்றேன் என்றால் அரசியல்வாதியல் பாவம் நாங்கள் ஆபீஸ்ல இருக்கிறார்கள் தான் முழு கள்ளர் ஸ்பெஷலா வடிவா சொல்றேன்னு சொன்னால் நாங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் அரசியல் அவ எங்கண்ட கதையை கேட்டுதான் கேட்டு நம்பி செய்கிறது சரிதானே இப்ப இவ என்ன செய்திருக்கிறோம் சொன்னால் அங்கே அங்கேயோடி ஓடி எங்கட கவர்னர் ஓடி எல்லாத்தையும் டேம என்னுடைய கடிதம் வந்து ஹோண்டரபிள் மாய பாலித மாயிபால சார் செக்ரட்டரி எனக்கு லெட்டர் சார் எனக்கு இங்க நான் வாழ்க்கையில போக மாட்டேன் டாக்டர் ரஜீவ் என்று சொல்லி கொமெடி மெடிசன் முடிச்சு போட்டுக்கிறார் அதையும் சொல்றேன் தமிழ் மக்களுக்கு விளங்கணும்ன்றதுக்கு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் மருத்துவ நிர்வாகம் படித்த யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒன்று ரெண்டு என்எஸ்சி ஹோல்டர்ஸ் நான் சரிதான் நான் அண்ணா இருக்கலாம் டாக்டர் திவாகர அண்ணாவா இருக்கலாம் அல்லது டாக்டர் அம்மாவா இருக்கலாம் டாக்டர் குமாரம் இருக்கலாம் இவர் நாலு பேர் தான் நாங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாகத்துக்கு சம்பந்தமே இல்லாது அதால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் ஆறாம் தேதி மருத்துவம் சம்பந்தமான மருத்துவ நிர்வாக பதவிகள் கொடுக்கலையும் ஒருத்தருக்குமே கொடுக்கல டாக்டர் ரஜீவ் என்றவர் இன்டர்வியூக்கு போய் குவாலிஃபிகேஷன் இல்லேன்னு சொல்லி திருப்பி வீட்டுப்பட்ட அனுப்பப்பட்ட ஒரு டாக்டரை கொண்டு வந்து இன்னைக்கு லெட்டரோட வந்து பிபி சமன் பாத்துறானே அவரும் ஒரு கம்யூனிட்டி மெடிசின் அவுட் டாக்டர் கேடிஸ்வரன் அவரும் ஒரு கம்யூனிட்டி மெடிசின் பாஸ்அவுட் தே வுண்ட் ரன் ஐ மீன் தம்ட சொல்றேன் அவ வந்து இந்த யாழ்ப்பாணத்தை வந்து ஒரு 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 பனிகடாவாக்கினால் சொல்லலாம் சிங்களில் இருக்கிற சிங்களவர் வந்து சிங்கள அரசாங்கம் வடக்குல இருக்கிற தமிழ் ஆக்களுக்கு வந்து மருத்துவ வசதிகளோ ஒழுங்கா நிரப்போனம் ஒரு அரசியல் பாடக்காயலா தான் எங்கட கேதிசரண் ஐயாக்கள் இது விளங்காம எங்கட சில பொலிட்டீஷியன்ஸும் இவ சொல்றத நம்பி உண்மையா பொலிட்டீஷியன் என்றது பாவம் அவ எங்களை நம்பி தான் கேஸ்ல இருக்கிற நாங்கள் தான் சரியான ரெக்கார்டிங் சரியான எவிடென்ஸ் கொடுக்கணும் நாங்கள் பிளவிட்டு எங்கள ஊழல்கள் எங்களுடைய பொம்பளை சம்பந்தமான பிரச்சனைகள் நாங்கள் மரண சடங்கு செய்யணும் சொன்னால் கடாவருக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் செய்யறதுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் காசு வேண்டது அதை விட சாவச்சேரியில இருந்து தெல்லிப்பாளைக்கு அதை மாற்றி அமைக்கிறது தெல்லிப்பாளைக்கு ஜாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு செத்த ஒரு ஆளு அங்கா அணிக்கு போஸ்ட் போட்ட வேண்டாம் அப்ப அங்காவை வச்சு ஐஸ் பெட்டியில வச்சு பத்து நாளைக்கு இழுத்து எடுக்காது அப்ப செனம் என்ன செய்யும் அடை வச்சு போட்டாவது நாங்கள் பொடி எடுப்போம்னு சொல்லி அப்படி இது முதலே நடந்திருக்கு அதை என்ன வடிவா சொல்றேன்னு சொன்னால் நான் ஆமீட்ட நேவீட்ட கேட்ட நான் இந்த ஹாஸ்பிட்டல பெயிண்ட் அடிய சொன்ன விஷயம் நாங்கள் வந்து பெயிண்ட் அடிச்சிட்டு போயிடுவோம் உம்மண்டாக்கள் தாங்கள் கூலிய போட்டு பெயிண்ட் அடிச்சாண்டு இது வகாலும் காசு எடுத்த வரலாறுகள் இருக்கு அதால கடிதம் தாங்க உண்டு அதுக்கும் நான் இங்கிலீஷ் கடிதம் எழுதி நேவி கமாண்டர் கொமாண்டர் கொடுத்திருக்கிறேன் அது சம்பந்தமா அப்படி நடக்காது எந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ல தயவுபதி செய்து வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் நடிங்க சொல்லி அவையும் மோமன்றிக்கணும் நான் அந்த ஹாஸ்பிட்டல திருத்தி போடுவேன் நான் அந்த ஹாஸ்பிட்டல டெவலப் பண்ணிடுவேன் என்று இதை மேக்சிமம் ட்ரை பண்ணினோம் வர முன்னமும் நான் இதை ட்ரை பண்ணினவே என்னால இயலா போயிட்டு வந்து இருபது நாள் எல்லாத்தையுமே மாத்திட்டேன் இந்த வெள்ளிக்கிழமை நான் பிளான் பண்ணியிருந்தேன் அஞ்சாம் தேதி வந்து தியேட்டரை திறப்பான் தியேட்டரை ஓபன் பண்ணுவான் சிசேரியன் செய்வோம் கொழும்புல இருக்கிற டாக்டர்ஸ் பேராதனையில் இருக்கிற டாக்டர்ஸ் மாதிரி ஜாழ்ப்பாணத்துல எனக்கு படிப்பிச்ச தெய்வங்கள்கிட்ட கால்ல விழுந்து கேட்டு சேர் மேர ஓமண்டு சொன்னா பிறகுதான் வந்து பார்க்க சொல்லி நான் இந்த ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் நிறைய பண்ணி எனக்கு சரியான கவலையா இருக்கு நான் அழுகிறேன் உங்களுக்கு தெரியாது இந்த வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ண இருந்த தியேட்டரை இவ பிளான் பண்ணி ஸ்டார்ட் பண்ண கூடாது ஜிஎம்ஓ டாக்டர் மதிவதனன் ஜிஎம்ஓ வந்து டாக்டர் சமீர் ஜிஎம்ஓ டாக்டர் செல்லையா பிரணவன் செல்லையா அப்படியான ஒரு கொஞ்ச பேர் வந்து என்ன வேண்டாம எனக்கு எதிராக ஒரு குற்றம் இருந்தா அந்த குற்றத்தை நிரூபிக்க சொல்லுவோம் நான் அதையாவது காசு வேண்டினான் யாராவது பொம்பளையோட தகாத முறையில் நடந்து கொண்டு நான் ஆறாவது மோசுக்கு பேசினான் எனக்கு எழுதியிருக்கிற கடிதம் இந்த செட்டிய நான் கொண்டு வந்து வச்சுட்டு நான் பேசணுங்க வந்து முன்னமே இந்த செட்டி இதுல தான் இருக்குது நான் மாத்தவும் இல்ல புதுசா எடுக்கவும் இல்லை வேற காரணம் சொல்லி இருக்க என்னென்றால் ஜாழ்ப்பாணத்துல அந்த ஏனி பில்டிங்கை திறக்கிறது இப்ப நான் திறந்து தானே ஏனி பில்டிங் இதுவரைக்கும் ஸ்மூத்தா தானே நடந்து கொண்டு இருக்குது இதுவரைக்கும் நாங்கள் அவங்க பிள்ளையும் பேசிருக்கிறோம் தானே இதுல காயப்பட்டாக்கள் எல்லாம் கொண்டு தானே இருக்கிறோம் அதை வந்து நான் ஒரு பேக்கப் ஜெனரேட்டர் இல்லாம ஓபன் பண்ணி போட்டுனா மட்டும் சொல்லிடலாம் பதினஞ்சு வருஷமா உங்களோட கலுசட அட்மினிஸ்ட்ரேஷனால ஒரு ஏனி பில்டிங்குக்கு நீங்க கட்டணும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம் நல்லா பவர் சப்ளை பேக் சப்ளை வேணும் சொல்லி செய்ய இல்லாம ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரியாம ரிஸ்க் அசஸ்மெண்ட் இல்லாம தானே ஐயா நீங்க இவ்வளவுதான் செய்திருக்கிறீங்க அதுக்கு நானா பாலி பேஷனுக்கு ஏதாவது நடந்தேன்னு சொன்னா ஐயா நீங்கள் தானே பதினஞ்சு வருஷமா வந்த காசை திண்டு வீட்டை கொண்டு போய் கேதீஸ்வரன் ஐயா உதல நீங்கள் குளிர் காஞ்சி உள்ள பாமசியலுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பாமசிக்கு கொடுத்து என்ன பாமசியல் இப்பாட்டு பட்டு போன்ற ட்ரக்களை வந்து கடத்துறதுக்கு ஆக்களுக்கு கொடுத்து அதை கொண்டு ஸ்கூல்ல குழந்த பிள்ளைகளுக்கு கொண்டு போய் மனநோய் வரக்கூடிய கூடிய வலி நிவாரணிகளை வித்து அதுல இருந்தா உழைச்ச காசுல எனக்கு தெரியல நீங்கள் அறுபது வயது ரிட்டையர் பண்ணவும் இல்லை நீங்கள் உந்த காசை உந்த பாவத்தை எத்தனை ஜெனரேஷன் போனாலும் அழிக்காது எந்த மனச்சாட்சிக்கு நான் மிதிச்சு தான் கேம்பஸுக்கு போனான் நான் ஒரு ஆள் எனக்கு எங்க போயும் வேலை செய்யலும் எனக்கு இங்கிலீஷ்லயும் வேலை செய்யலும் தமிழ்லையும் வேலை செய்யலும் சிங்களத்திலையும் வேலை செய்யறும் நான் அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை உள்ள ஆள் எனக்கு எங்கேயும் வேலை செய்யலும் நீங்கள் என்ன என்ன அனுப்பினா எங்க அனுப்பி பேராதனியோதான் வேலைனான் கோல் பண்ணி கேளும் வராது ராமநாதன் நட்டு நான் சொல்லி என்னோ பிளானிங் பேரில் இருந்தவராண்டு ஆக்கள்கிட்ட கேளுங்கோ அங்க இருக்கிற சிங்களவர் உங்களுக்கு சொல்லுவாங்க எப்படி என்று சொல்லி நான் இதே சாவாச்சியில் வேலை எழுதினான் இதே ஹாஸ்பிட்டல் எம்மோ பீடியாட்டுக்காக வேலை எழுதினான் எந்த கையால நான் ஒரு நாள் சோட்ஸோட வழியால் இருக்க கூட புறக்கிற ஓடி வந்து சோட்ஸோட வந்து பார்த்து கே கேஸ் சொல்லி ஒரு சிக்கன் கடை வச்சிருக்கிற கடை கே எஸ் கேயோ சொல்லி அந்த அவற்ற பிள்ளை நான் ஓடிய பார்த்து ஷோட்ஸோட ஓடிய பார்த்து அந்த பிள்ளைய ரீசசிடேட் பண்ணி யாழ்ப்பாணம் அனுப்பி அந்த பிள்ளைக்கு நான் இப்ப ஆறோ வயசோ எட்டோ வயசு நான் இங்கே இருபத்தினால மத்திய எல்லாம் பிள்ளை டிவோர்ஸ் எடுத்துருக்க மூன்று வயசு பிள்ளையோட குவார்டர்ஸ்ல வேலை செய்து நான் விட்டுட்டு போனேன் செத்தாலும் ボディய ஜால் அலிமன் கடை அதாவது வந்து ஆனரவுக்கு இங்கேalle இந்த ボディய கொண்டு வராதன்னு சொல்லி கூட தான் போனேன் மன கவலையோட எழுதுறேன் நீங்கள் என்னதான் குதி முறிஞ்சாலும் என்னதான் தலையில நின்றாலும் டாக்டர் ரஜீவ கொண்டு வந்து இந்த நாலு மணி 4:30 நான் இப்போ ஸ்கதிரிலே தான் இருக்கிறேன் எனக்கு என்னுடைய மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் டாக்டர் ஹானரபிள் பாலித மைபால சர்ரோ ஹானரபிள் சுனில் தியாப்ி சர்ரோ எனக்கு கடிதம் அனுப்பாம உங்களோட நான் அசைய மாட்டேன் அங்க அடிச்சு கேட்டு நான் கிளியரா சொல்லி மை அப்பாயின்மெண்ட் அப்பாயின்மெண்ட் இது நீங்கள் அங்க இருங்கோ நான் அங்க அவையோட கைச்சு போட்ட வேண்டும் தேங்க்யூ சோ மச் இப்பவும் நான் சாவச்சேரி தான் இப்பவும் நான் சாவச்சேரி கண்டே பிறந்தவன் நான் இந்த ஹோஸ்பிட்டல என்ன செஞ்சாலும் இன்னைக்கு நீங்கள் என்ன கேதாவது செஞ்சாலும்

ஏழு ஏழு தொண்ணூன்பது தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு சைபர் ஏழு ஏழு இந்த நம்பருக்கு நீங்கள் மரண அச்சுறுத்தலை ஏற்படுத்தலாம் அப்படி இல்லாட்டி நான் வெளியே சாப்பிட போய்கிட்ட வெட்டலாம் தயவு செய்து என்ன வெட்டுங்கோ ஆரையும் வெட்டாயுங்கோ தேங்க்யூ சோ மச் டாக்டர் ராமநாதன்